So one more first round match, Mahi 11s versus Vetri CC. ரெண்டு டீமுக்கான மேட்ச் மொரட்டு மேட்சாக இருக்க போகுது இந்த மேட்ச்சு. ஸோ வெற்றி சிசி பொள்ளாச்சி. ஸோ லாஸ்ட்டாக நம்ம கவரேஜ் பண்ண வந்த கோயம்புத்தூர் டோர்னமெண்ட்டில் ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் தான் ஃபஸ்ட் ரவுண்டு அண்ணல் பறக்க போயிருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ சேசிங்கில் வேறு லெவலாக ஆடி கடைசி வரைக்கும் மேட்சை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க வெற்றி சிசி. ஸோ அந்த ரெண்டு டீமுக்கும் ஒன் மோர் ஃபஸ்ட் ரவுண்ட் அப்படின்னே சொல்லலாம் இந்த மேட்ச்சில் நடந்திருக்கு கோயம்புத்தூர் மணிவேலன் டிராஃபியில். டேஸை வின் பண்ண மகி லெவன்ஸ் இங்கே ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பேட்டிங்கில் இருக்கிறது Vetri CC Pollachi. So first over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் பிரின்ஸ், ஓனி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் இருக்குது அபி. ஸோ மொரட்டு ஸ்குவாடாக இருக்குன்னு சொல்லலாம் எங்கள் மகி லெவன்ஸ். ஜேபி இருக்கார், ஸோ திருப்பூர் மேக்சிமஸ் அபி இருக்கார், ஸ்ரீஸ்லால், விவேக் மோகன். First over first one slower full toss, chance for பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார். பவுண்டரி போகாது. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு லைஃப் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம் எங்கள் அபிக்கு, ஒரு சிங்கிள். இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ஆனந்த். ஸோ அந்த மேட்ச்சு அவர் தாங்க மொரட்டு மேட்ச் ஆடி கொடுத்துருந்தாரு. ஸோ வெற்றி சிசி அன்னைய டேவில் எம்எஸ்பி பிரேக்கர்ஸ்க்கான மேட்சாக இருந்துச்சு. ஸோ அப்போதைக்கு ஆனந்த் தான் மொரட்டு அடி அடித்து கடைசி வரைக்கும் ப்ரெஷர் போட்டார். Second one defence mind set, நல்ல எஃபர்ட்டுங்க பவுலர்கிட்ட இருந்து. பவுலரோட தேர்ட் ஒன் இந்த முறை விக்கெட்டுக்கு வாய்ப்பா, சான்ஸ் ஃபார் புஷாருங்க. இங்கே கர்ணா நல்லா டேக்கன் முதல் விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு எங்கள் பிரின்ஸ். ஸோ பொள்ளாச்சி வெற்றி சிசிக்காக எங்க பொள்ளாச்சி பிரகா நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா, ஒன் டவுன் பேட்ஸ்மனா பிரின்ஸோட next one wide. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஒயிட் கொடுத்துருக்காங்க. One more wide. Next one தட்டி விட்டு டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு, ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு, நல்லா ஸ்டாப். பிகேந்திர சம்பளம் இருந்த ஃபீல்டர் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Princess. One more dot ball. Next one bowler கைக்கு பக்கத்தில் போயிடுச்சு. லாங் ஆஃப்ல ஃபீல்டர் விவேக் மோகன் இருக்காரு, நல்லா ஸ்டாப் சிங்கிள். முதல் ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க. எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். செகண்ட் ஓவர் பட எங்கள் விவேக் மோகன். விவேக் மோகனோட first one chance for wide. Keeper up to போயிட்டாரு. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால், நல்லா கீப்பிங் அங்கே அபி. டாட் பால் தெளிவாக போட்டிருக்காருங்க. Second one slower full toss வச்ச ஃபீல்டருக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பிரின்ஸ் இருக்காரு, நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பிரகா. சூப்பராக ஆடினாருங்க, கிளாஸுக்காக ஆடினாரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன், போயிடுச்சு 6. ஸோ கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி தெளிவாக ஆடிருக்காரு, ஒரு 6 லாப்டர் ஒன்ல பிரகா.
Next one இந்த முறை மறிச்சு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமாக chance for one bounce boundary போயிருக்கு. இங்கே போன பால் 6, இந்த பால் 4ன்னு பேக் டு பேக் 2 பாலில் 10 ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். Leg bye no run dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. இதே மாதிரி லாப்டர் ரவுண்டில் தான் இதுக்கு முன்னாடி 6, இந்த முறை எஸ் போயிருச்சு 6. பேக் டு பேக் 2 6 இதே ஓவரில் பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே பிரகா டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னே சொல்லலாம். இங்கே 2 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட இங்கே நல்லசாமி குயிக்கோ டெலிவரி கால் குத்து பந்தா போட்டிருக்காரு. Dot ball. Second one single ஓடிடுவான்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. சுவிட்சுக்கு திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு. டைமிங்கே கொடுக்காத பந்து, அதன் காரணமாக ஒரு சிங்கிளாக மாறுது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, டாட் பாலாக மாறுது இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கன் விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்கே நல்ல சாமி. நீ பேஸ் பண்ணா இங்கே நிசாந்த் ஃபாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க. கண்டிப்பாக இது தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். 6 முதல் பந்திலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே நிசாந்த்.
இங்க நிசாந்த் ஃபாஸ்ட் பாலே.
3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட எங்கள் பிரின்ஸ் ஸ்ட்ரைக்கில் இருக்குது பிரகா. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு ஆனால் பேட்டில் படல, dot ball. Second one full toss ball. Fielder இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் இருக்கும், மிஸ்ஃபீல்டு இல்லைனா நல்லா stop single. Next one mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. ஃபீல்டை விரட்டி வரணும். அங்கே பால் குத்தி பம்பா இருந்துச்சு, ஆனாலும் தெளிவாக புடிச்சாருங்க. ஒன் மோர் சிங்கிள் இங்கே ஓடுறாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை படலைங்க. இந்த ஓவரில் 2 சுற்றி திரும்பினாரு, ரெண்டையுமே தெளிவாக போட்டான்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஃபாஸ்ட்டாக போன பாலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல எஃபோர்ட், ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஏந்தி விட்டுருக்காரு. அங்கே கேட்சுக்கு வந்துடுறாரா, நல்லா டேக்கன். 6 அடித்த பேட்ஸ்மேன் விக்கெட்டை இழக்கிறாரு இங்கே நிசாந்த். 4 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க. ஸோ போன ஓவரை போட்ட பிரின்ஸ் 3 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் போட எங்கள் சீஸ்லால். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். முதல் பந்திலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சீஸ்லால். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் நந்தா சீஸ்லாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகின் ஸ்டம்பில் ஜேபி ஸ்டாப் வந்துட்டாருங்க. உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் பேட்ஸ்மேன். ஃபாஸ்ட்டாக திரும்பி தேர்ட் ஒன் திருகல் பந்து லெக் கட்டர் வேரியேஷன் ஸ்லோயரில் திரும்புன்னு சொல்லலாம். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விட்டு பிடிக்கப்ப தான் பார்த்துருக்காங்க. கேட்சுக்கு வரல, பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுற மைண்ட் செட்டில் முன்னாடி இருக்காங்க. டேரக்ட் ஹிட்டாக அடிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் ஒரு ரன்னு ட்ரை பண்ணி ஓடிட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னு இந்த பாலில் மொத்தமாக 2 ரன் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் ஹெட்ஸ் வந்து நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர், அதை தெளிவாக கணிச்சு அடித்தார். ஆனால் ஃபீல்டர் கைக்கு தான் போயிருக்கு. விக்கெட். ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் வெற்றி சிசி பொள்ளாச்சி. 5 ஓவருக்கு 38. ஆறாவது ஓவர் போட எங்கள் நல்லசாமி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பால் போயிருக்கு. செகண்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் ஹாஸ்டாருங்க, தாண்டி போயிடுச்சு. ஒரு பவுண்டரி ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணார். இப்போ தெளிவாக பேட்டில் ஆட்டான்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி. ஒன்றா ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? லாங் ஆன் ஃபீல்டர் தான் விரட்டி வரணும். மிட் விக்கெட்ல இருந்து இன்னொரு ஃபீல்டர் விரட்டி வந்தார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் சரியான ஹைட்டு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? விவேக் மோகன் அலட்சியமாக தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஒன் மோர் விக்கெட் கான் ஆகுது இங்கே வெற்றி சிசி பொள்ளாச்சிக்கு. நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா ஆட பார்த்தாரு. நீ பேட்ஸ்மேனாக வந்த வசந்த் கனெக்ட் பண்ண முடியல. ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங்கை போட்டாங்க. பவுண்ட்ரி போக வேண்டியதை ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. 6 ஓவருக்கு 44, 6 விக்கெட்டை இழந்து
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஃபீலிங்கை போட்டாங்க. ஏழாவது ஓவர் போட எங்கள் சீஸ்லால் ஸ்லோயர் வேரியேஷனில் லோ கேப்டாக நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. Second one one more slower variation நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். தேர்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. ஆனால் ஃபீல்டை ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் காலில் தான் பட்டிருக்கு. ஒன் மோர் டாட் பால் இங்கே பதிவு பண்ணுறாரு சீஸ்லால். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயராக போட்டிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா?
புடிச்சாருங்க இங்கே பிரின்ஸ். நல்லா டேக்கன் ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க பொள்ளாச்சி. நீ பேட்ஸ்மேனா இங்கே ஜனேஷ் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப்புங்க. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். சிங்கிளோட இங்கே 7வது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், எக்ஸலண்ட் ஓவர், சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே ஸ்ரீஸ்லால் அண்ட் பிரின்ஸ். அவங்க போட்ட 2 2 4 ஓவருமே நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. 7 ஓவருக்கு 46 அடிச்சிருக்காங்க பொள்ளாச்சி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட சஜித். ஃபர்ஸ்ட் பால் பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்துச்சு. கீப்பர் போஸ்டாரு அபி. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா? பிடிக்க முடியலங்க, போயிடுச்சு. இங்கே 6 நேருக்கு நேர் பாஸாக எடுத்திருக்காரு பேட்டை. தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்கோ டெலிவரி, ஒரு dot ball. Fourth one bowler stop பண்ணி போட்டாருங்க. பந்தோட வேகத்தை ஸ்டாப் பண்ணார். பின்னாடி விவேக் மோகன் இருக்காரு. சான்ஸ் ஃபார் 2 ரஸ் பண்ணுறாங்களா? ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. இது வரைக்கும் 2, மூணாவது ரன்னு ஓடலைங்க. அதுக்குள்ளே த்ரோ வச்சிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஓடி 2 எடுத்துட்டாங்க கம்ஃபர்டபுளாக. So one more double, back to back 2 double ஓடி எடுத்திருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் தேர்ட் மேனில் ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. நிதானமாக போய் பின்னாடி கரெக்டாக எடுத்திருக்காரு. இங்கேயே மாற்றிட்டாருங்க. ஏமாற்றி விக்கெட்டை எடுத்துட்டாரு வெங்கட். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 57 அடிச்சிருக்காங்க பொள்ளாச்சி. 58 டார்கெட் ஃபார் மகி லெவன்ஸ். இப்போ பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது ஸ்ரீஸ்லா, லான் ஸ்ட்ரைக்கில் ஜேபி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் பொள்ளாச்சி பிரகா. பொள்ளாச்சி வெற்றி சிசிக்காக இன்னைய பாலோட ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சாரு. நல்லா டேக் அண்ட் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே பிரகா. நீ பேட்ஸ்மேனா எங்கள் விவேக் மோகன் ஒன் டவுன் பேட்ஸ்மேனா ஏர்லியாகவே வந்துட்டார் ரெண்டாவது பந்துலேயே. பிரகாவோட செகண்ட் ஒன் விவேக் மோகன் சந்திக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் ஸ்லோயர், அங்கே பவுலர் கையில் பட்டு போயிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க கண்டிப்பாக. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. Off cutter dot ball. Next one step out பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காரு. One more off cutter variation நல்லா போட்டிருக்காரு இங்கே பிரகா. லாஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து பெரிய சாட்டு போனார். தெளிவாக மீட் ஆகலை. ஃபீல்டர் போட்டாங்க. நல்லா டேக்கன் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவுக்கு வந்திருக்காரு, கொண்டு வந்திருக்காரு பிரகா. எக்ஸலண்ட் ஓவர். முதல் ஓவரை ஒரு ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டு பிடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட்டாகவே ப்ரெஷர் போட்டான்னு சொல்லலாம் எங்கள் மகி லெவன்ஸ் மேலே. செகண்ட் ஓவர் போட எங்கள் பொள்ளாச்சி மாறி ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. எக்ஸலண்ட் கீப்பிங். பாஸாக வந்த பால் காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ரன் ஓடுறாங்களா? ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு நின்னாரு. ரன் ஓடல, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் Try mind set one more dot ball அப்படின்னு சொல்லலாம். ஃபீல்டர் கையில் தான் போயிருந்துச்சு. போன பாலும் சூப்பராக போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் மாறி இது வரைக்கும் இந்த ஓவரை. Next one defence mind set one more good delivery எக்ஸலண்டாக போட்டுக்கிருக்காங்க இங்கே பொள்ளாச்சி வெற்றி சிசி. ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பெரிய சாட்டு போனார், தெளிவாக மீட் ஆகலை. ஃபீல்டர் இருக்காங்க, சான்ஸ் ஃபார் தாண்டிடுச்சுங்க 6. ஸோ ஃபீல்டே இருந்தாலும் அவர் தலையை தாண்டி போயிருக்கு இங்கே ஒரு 6. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிள் ஓடிடுறாங்களா? டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்க்கும்போது உள்ளே போயிட்டாருன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு விவேக் மோகன். ஒரு சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த 6 மட்டும்தான் ஸோ போயிருக்கு. மற்றபடி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு ரெண்டாவது ஓவரை எங்க மாறி. 2 ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் கூட எங்கள் கோபி 6 ஓவருக்கு 50 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் கையில் பட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக மெனக்கட்டு பிடிச்சி வந்திருக்கணும். ஏன்னா வேல்யூபிள் பேட்ஸ்மேன் விவேக் மோகனுக்கு இப்போதைக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவு இம்பாக்ட் ஏற்படுத்துதுங்கிறத. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் கர்ணா. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பேட்டில் பட்டுச்சு. பவுண்ட்ரி போயிருந்தா விரட்டி போய்க்கிருக்காங்க ஃபீல்டர். ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆடி இருக்காரு. அகைன் லக்கி பவுண்ட்ரியா இந்த மாதிரி ஃபீல்டர் கரெக்டாக பாலுக்கு போயிட்டாருங்க. லாஸ்ட்டாக ஃபீல்டர் விரட்டி போயிருக்காங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க, நேருக்கு நேர். கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். ஸ்லாட்டில் விழுந்த பந்து தவறாக விழுந்ததை கரெக்டாக பனிஷ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் விவேக் மோகன். இங்கே ஒரு 6.
ஆசாருங்க.
Next one slower variation off cutter நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one இந்த முறையை அடிச்சிட்டாரு. ஸோ 2 பால் ஸ்லாட்டுக்கு வந்தார், ரெண்டையும் அடிச்சாருங்க வெளில விவேக் மோகன். 2 சிக்ஸோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவர் சாரி 5 ஓவருக்கு 32 அடிக்கணும். 30க்கு 32. முதல் ஓவராக ஒற்றே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்த பிரகா. ஸோ 2 பேட்ஸ்மேனோட விக்கெட்டில் ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் எடுக்கணும் அப்படிங்கிற முனைப்பில் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சட்டத்தை கையில் எடுத்திருக்காரு. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். 30க்கு 32. நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அங்கே வச்ச ஃபீல்டருக்கு தான் போயிருக்கு. எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு ஃபீல்டர் வச்சு போட்டார். தப்பு பண்ணிட்டாருங்க ஃபீல்டர்.
சிங்கிள். ஸோ கண்டிப்பாக பவுலர் பிரகாக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆகிருக்கும். ஏன்னா ஃபீல்டரை வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பந்து போட்டார். ஆனால் ஃபீல்டர் தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பால் டு பால் மேட்ச்சு கண்டிப்பாக ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணணும். செகண்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு, திருகல் பந்து, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் battle நிற்க இருந்துச்சா, விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க, டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட fourth one defence mind set, ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடியே சிங்கிளுங்கிற மைண்ட் செட்டில் தான் பொறுமையாக வந்தாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வந்துடுறாரா ஃபீல்டர். பாலை ஸ்டாப் பண்ணி போட தான் முடிஞ்சுச்சு. கேட்ச் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப முன்னாடி குத்திருக்கு. கரெக்டாக கணிச்சு எடுத்திருக்காரு அந்த ஃபீல்டர். ஒரு சிங்கிள். இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 28, 24க்கு 28. போன ஓவரை 4 ரன். ஸோ மொத்தமாக பிரகா போட்ட 2 ஓவரை 5 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் கிரி குயிக்காக டெலிவரி ட்ரைவுக்கு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க fielder. Single. Second one again ஒரு defence single. Third one again drive mind set கேப்பில் போயிருக்கு. இதையும் சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ரெண்டாவது ரன் ஓட்டாங்க பாஸ்டாங்க ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சார் மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போஸ்டாருங்க. நல்லா டேக் அண்ட் விவேக் மோகனோட விக்கெட் இங்கே இழக்கிறாங்க. நியூ பேட்ஸ்மேனா இங்கே கார்த்தி கட் பண்ண பார்த்துருக்காரு. அங்கே பாயிண்டில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா கையிலே வச்சாருங்க. நெக்ஸ்ட் ஒன் நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட்டாகவே மெயின் நம்பர் கொடுத்துருந்தாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடித்தார். ஃப்ரீ ஹிட் பால், அதன் காரணமாக தைரியமாக அடித்தார். சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போகுதா, ஃபீல்டர் கேட்சை தான் பிடிச்சிருக்காரு. ஃப்ரீ ஹிட் அதன் காரணமாக விக்கெட் கன்சிடர் ஆகலை. சிங்கிள். 5 ஓவருக்கு 37, 3 ஓவருக்கு 21. கடைசி வரைக்கும் மேட்சை ரெண்டு டீமும் பரபரப்பாக எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க. இங்கே ஆறாவது ஓவர் போட எங்கள் கோபி ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு, ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓட மாட்டாங்க. டாட் பால். ரெமினி இருக்க 17க்கு 21. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். திருகல் பந்து ஒயிட்டு கொடுத்துருக்காங்க. போன பால் ஒரு ஒயிடு. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போட்டு போயிருக்கு. ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவது ஒன்று ஓடி பார்ப்பாங்க.
2 ரன். ஆக்சுவலாக ஃபுல்லாகவே விண்டு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஆஃப் சைடு அடிச்சுக்கிறது. ஸோ அதனால் பவுலர்ஸ் ஃபுல்லாகவே என்ன பண்ணுறாங்கன்னா உடம்பு லைனில் முடிஞ்ச வரைக்கும் இழுக்க பார்க்குறாங்க. ஸோ அதன் காரணமாக தான் இப்போ ப்ரெஷராக கொண்டு போய்க்கிருக்காங்க இது வரைக்கும். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி பார்த்தாரு, டாட் பால். முக்கியமான இடத்துல ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே கோபி. சைஸாக மூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம் இங்கே பொள்ளாச்சி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர், ஃபீல்டர் இருக்காங்க, விக்கெட்டாக மாறிடுச்சுங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இங்கே. நீ பேட்ஸ்மேனா இங்கே பாண்டியா அவர் பேட்லேருந்து ரன் வந்து முதல் ரவுண்டு தாண்டியா போகிறாங்களா இல்லை இந்த மொமெண்ட்டை தான் இப்படியே தக்க வைக்கிறாங்களா பொள்ளாச்சி அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டு, செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா இது மட்டும் 6 இருந்தால் மேட்ச் அந்த பக்கம் போகும். யாஸ், உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே லைனை தாண்டி ஒரு 6 அடித்து மேட்சை மகி லெவன்ஸ் பக்கமாக கொண்டு வந்துட்டாரு இங்கே Pandiya. Next one full toss ball, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்காங்க, ஸ்டாப் பண்ணிட்டா சிங்கிளாக தான் இருக்கும். நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோ, ஒரு சிங்கிள். ரெவன்யூ இருக்க 12க்கு 10 அடிக்கணும். ஸோ இந்த ஓவர் யார் போட போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் இங்கே. ஸோ 12க்கு 10 தேவை அப்படிங்கிற நிலைமையில இங்கே பொள்ளாச்சி மாறி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ஒரு 6 அடித்த batsman Pandiya. First one fast பாலே நேருக்கு நேர், சான்ஸ் ஃபார் இதுவும் தாண்டி போயிருதா, லைனில் வச்சு கேட்சை போஸ்டாங்க. நல்லா டேக்கன். முதல் பந்திலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே மாறி. மோர் லெஃப்ட் பேட்ஸ்மேன் இங்கே வெங்கட் வந்திருக்காரு, தஞ்சாவூர் வெங்கட். நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு, chance for dot ball. Third one மறிச்சு அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்கன்னு பார்த்தா அங்கே ஃபர்ஸ்ட் அட்டம்ல ஃபீல்டர் எடுக்கலை, ஆனாலும் சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு, பின்னாடி ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, chance for single. Next one மறிச்சு அடிச்சாரு, கேப்பில் போகுது, சான்ஸ் ஃபார் பவுண்டரியா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போனார். நல்ல எஃபோர்ட்டுங்க இங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு, ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க, ரொம்ப பின்னாடினாரு. ஒரு சிங்கிள். சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 7 ஓவருக்கு 53 அடிச்சிருக்காங்க. கடைசி 6 பாலுக்கு 5 அடிக்கணும். கடைசி 6 பாலுக்கு 5 அடிக்கணும். மேட்ச் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு இன்னுமே. ஸோ கடைசி ஓவர் போட எங்கள் ராம்கி ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு, செம்ம ஹைட்டு போயிருக்கு, சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பா, கேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க முக்கியமான நேரத்தில்.
2 ரன்னுங்க இந்த பாலில். ஸோ கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக 5க்கு 5 இன்னும் ப்ரெஷராக போயிருக்கும். நியூ பேட்ஸ்மேன் சைக்கு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில். செகண்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்திருக்கு. டாட் பால் தான் கொடுப்பாங்க. இப்போ 4க்கு 3 மாறி இருக்குது மேட்ச்சு. தேர்ட் ஒன் 4 பாலுக்கு 3. ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. விக்கெட்டுக்கு வாய்ப்பா? பவுலர் பிடிச்சிட்டாருங்க. பவுலர் பிடிக்கலன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னு போயிருக்கோம். ஒரு சிங்கிள். ரிமைனி இருக்க 3க்கு 2. ரிமைனி இருக்க 3க்கு 2. முக்கியமான பால். தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிளாக ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ரெண்டாவது ரன் கால் பண்ணி அங்கே அடிச்சு பார்த்தாரு, அடிக்கலைங்க. இந்த ரெண்டோட இந்த மேட்ச் முடிவுக்கு வருது. இங்கே மகிழவன்ஸ் இந்த மேட்ச்சில் வின் பண்ணி மூணாவது அணியாக இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க. பட் ஒர்த்தான ஒரு மேட்ச், கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட் போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் இங்கே பொள்ளாச்சி. ஸோ வெற்றி சிசி. ஸோ கடைசி வரைக்கும் நல்ல டீமுக்கு எகெயின்ஸ்டாக சூப்பராக ஆடினாங்க. மேட்சை வின் பண்ண முடியல, ஹார்ட் லக், நல்ல எஃபோர்ட். ஸோ நல்ல கேப்டன்சி ஃப்ரம் பிரகா அப்படின்னே சொல்லலாம். கரெக்டாக எந்தெந்த இடத்துல எந்த பவுலரை எடுக்கணும், ஃபீல்டர் எங்கே நிப்பாட்டணும் கரெக்டாக நிப்பாட்டி வச்சு போட்டிருக்காரு. வாழ்த்துக்கள்.